பொள்ளாச்சி ஆதியூரில் செம்மை மரபுக்கூடல் நாள் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. மரபுக்கூடலில் ஆசான் ம.செந்தமிழன் அவர்களின் உரை இடம்பெறும். காலை பத்து மணியளவில் ஆற்றுப்படை அரங்கு. ஒருங்கிணைப்பு திருமதி சீர்செல்வி. பதினோரு மணிக்கு மேல் கற்போர் குழாம். நூல் உரைநூல் வரிசையில் நெறி. ஒருங்கிணைப்பு திரு மணிகண்டன். பனிரெண்டு மணிக்கு மேல் உடல் நல வழிகாட்டல் திருமதி பிரேமாவதி. மரபுக்கூடலில் உணா காப்பு குழு பொருட்கள் கிடைக்கும். தின்பண்டங்கள் மற்றும் கருப்பட்டி ஆகியன கிடைக்கும். உணா காப்பு கோவை குழு அமைப்பு திரு சபரிராம் மற்றும் திரு பாலு. சிரட்டை பொருட்கள், சிரட்டை அணிகலன்கள், கைவினைப் பொருட்கள் ஆகியன விற்பனைக்கு உண்டு. தொடர்புக்கு திரு பாலு ஒன்பது மூன்று நான்கு நான்கு சுழி ஏழு எட்டு சுழி சுழி ஆறு. நன்றி.